அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா.
Hallelujah.
கன்மலையின் தேன்கள் உன்னை நோக்கி வரும்.
Hallelujah, hallelujah, hallelujah,
அல்லேலூயா. தூரமா இருக்கிற அடைக்கப்பட்டிருக்கிற நன்மைகள், ஷாகா தரா பாரா கத ரபா, அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள், இதுவரைக்கும் சாப்பிடாத நன்மைகள்.
Hallelujah.
உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல அடிமையாட்டிருக்கும் போது, வேதனையில இருக்கும் போது அழுவாங்க, கண்ணீரோட கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணார்? நான் உன் சிறையிருப்பை திருப்புறேன்னு சொல்லி ஒரு வாக்குத்தத்தம் கொடுப்பார். அது ஆபிரகாம் சொன்ன வாக்குத்தத்தம் தான். என்ன சொல்லுவாரா அந்த வாக்குத்தத்தம்? நான் உனக்கு என்ன தேசம் கொடுப்பேன்? பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை உனக்கு தருவேன்னு சொன்ன, நலமும் விசாலமான தேசத்தை தருவேன்னு சொன்னார். கானானை தருவேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்தார். அந்த தேசத்தை நீ மோ போய் பார்த்திருக்க கூட மாட்ட. அந்த தேசத்துக்கு நீ ஒரு சின்ன வேலை கூட செஞ்சிருக்க முடியாது. நீ சம்பாதிச்சு அந்த இடத்துல போவேன்னு கற்பனை கூட நினைக்க முடியாது. உன்னால முடியாத தேசத்தை உனக்கு நான் தருவேன். உன்னால